வணக்கம். தமிழ் மேசையினூடாக இரண்டாவது வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ தொடர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கிற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த வருடத்தில் அதிக அளவு எதிர்பார்க்கப்படும் வினாக்களோடு தான் இந்த கருத்தரங்கு வீடியோ வந்து நான் உருவாக்கியிருக்கிறேன். இதில் வந்து முதல் வீடியோவில் பகுதி ஒன்று நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்த்தாச்சு. பகுதி இரண்டில் பாகம் ஒன்றா, அதாவது முதலாவது பகுதி வினாவாக வாரதில் படம் குறித்தல், படங்களை பார்த்து விடை எழுதுதல், மற்றது சாதாரணமாக நாலு வினாக்கள் வரும். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் பார்த்தோம், அதாவது வரலாற்று மூலாதாரங்கள்ல இருந்து கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இது இரண்டாவது வீடியோ. இதுல நாங்க முதலாவதா பார்க்க போறது இலங்கையின் குடியேற்றங்கள் என்ற பாடத்தை பற்றி. இலங்கையின் குடியேற்றங்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. பகுதி இரண்டு வினா தொகுதி வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வினாவிலையும் நான்கு வினாக்கள் இருக்கும். முதல் வினாவுக்கு, அதாவது நான்கு வினாவில் முதலாவது வினாவுக்கு மூன்று புள்ளிகளும், இரண்டாவது வினாவுக்கு நான்கு புள்ளிகளும், மூன்றாவது வினாவுக்கு ஐந்து புள்ளியும், நாலாவது வினாவுக்கு ஆறு புள்ளியும் இருக்கும். இந்த மூன்று புள்ளிகளும் நான்கு புள்ளிகளும் வழங்கும் வினாக்கள் வந்து நேரடியாக விடைகளை எதிர்பார்த்து கேட்கப்படும் வினாக்கள். இதுல இலங்கையின் குடியேற்றங்கள்ல உங்களுக்கு இந்த வினாவை பார்த்தீங்கன்னா விளங்கும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதன் வசித்து வந்த மூன்று கற்குகைகளின் பெயர், கற்குகைகளின் பெயர்களை தான் கேட்டிருக்காங்க. இதுல வந்து மூன்று அந்த கற்குகைகளோட பேரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் மூன்று புள்ளி நேரடியான விடையாக இருக்கும். அதிக அளவு நீங்கள் பரிச்சயமான மூன்று பேர்கள் அல்லது நாலு பேர்களை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பாகியன்களை, குருவிட்ட பட்ட தொம்பலன, சீகிரிய, அலிகல, ராவணல்ல, இது எல்லாமே நீங்கள் அடிக்கடி படித்த பகுதிகளாக இருக்கும். அதனால ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நாலு இடம் ஐந்து இடங்களை கேள்வி வந்தால் விடை எழுதணும். அடுத்த கேள்வி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் வரலாற்று காலப்பகுதி மயானங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நான்கு இடங்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது இடங்கள் இருக்குது. இதில் முக்கியமாக நாலு இடம் தான் கேட்டிருக்கிறாங்க. சில நேரம் இந்த முன்வரலாற்று கால பகுதி மயானங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று இடங்கள் கேட்டு மூன்றாவதாக மூன்று புள்ளிகளுக்கு வினாப்பட்டிருந்த வினாவை நான்கு இடங்கள்னு கேட்கலாம். அதனால தான் எல்லாத்துலேயுமே நாலு நாளாக நீங்கள் பாடமாக்கி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். மூன்று கேட்டால் மூன்று எழுதுறது, நாலு கேட்டால் நாலையும் எழுதிடலாம். இதில் உடரஞ்ச மடம், பெரகலை, பொம்மரிப்பு இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே வந்து இலகுவாக பாடமாக்கி வச்சிருக்கக்கூடிய இடங்கள். அதே நேரத்தில் அடிக்கடி நீங்க புத்தகம் வாசிக்கும் போது வந்திருக்கக்கூடிய பெயர்கள். இதுல மூன்றாவது கேள்வி, இது வந்து ஐந்து புள்ளிகளுக்கான கேள்வி. இதுல ஐந்து விஷயங்கள் கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். முன் வரலாற்று காலப்பகுதியின் மனிதன் வாழ்ந்த வாழ்க்கை பண்புகள் இரண்டு. முன் வரலாற்று காலத்துல மனிதனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு? இலங்கையின் குடியேற்றங்களோட காலப்பகுதி மூன்று. இதை மூன்றா பிரித்து தான் சொல்லியிருப்பாங்க. குடியேற்றங்கள் காலப்பகுதி, அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இது வந்து மனிதனுடைய வாழ்க்கை முறை தொழில்நுட்பம் ஒவ்வொரு விஷயத்தையும் இதில் பார்க்கலாம். அதுக்கு பிறகு முன் வரலாற்று காலம். இந்த காலத்திலேயே நீங்கள் மனிதனுடைய வாழ்க்கை முறையின் மாற்றம், தொழில்நுட்பம், அவனால் பயன்படுத்தப்பட்ட உணவு முறைகள், இதுகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு வரலாற்று காலம். இப்போ கேள்வி முன் வரலாற்று கால பகுதியினுடைய வாழ்க்கை முறை, அந்த காலப்பகுதியில் வாழ்ந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை. இந்த காலத்துல மிக முக்கியமான ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. இந்த காலத்துல விவசாயத்துக்கு மனிதன் பழக்கப்பட்டதால நாலஞ்சு விஷயங்களை இந்த விவசாயத்தோட நீங்க தொடர்பு படுத்தலாம். ஒன்று, விவசாயம் ஒரு இடத்துல இருந்து தான் செய்யணும். அப்ப நிலையான ஒரு குடியிருப்புகளை அமைக்க பழகி கொண்டார். ரெண்டாவது, விவசாயத்துக்கு தேவையான லோக பாவனை அல்லது கல்லாயுதங்களை மனிதன் உருவாக்கி கொள்ள முற்பட்டான். மூன்றாவது, விவசாயம் செய்ததுக்கு பிறகு இருக்கிற நேரங்கள்ல மனிதன் வேட்டையாடுதல்ல ஈடுபட்டான். நாலாவது, விவசாய வேலைகளை முடித்த பிறகு பெண்கள் அலங்காரத்துல ஈடுபட்டாங்க. இந்த மாதிரி நீங்க விவசாயத்தை வச்சுக்கொண்டே பிறகு வர வேண்டிய பாயிண்ட்ஸை எழுதி கொள்ளலாம். இதுல இரண்டு பண்புகளை விளக்க சொல்லியிருக்காங்க. விவரிக்குகன்னு கேட்டிருப்பாங்க. ஒரு பண்புகளை ஒரு பண்பை நீங்க விவரிச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டரை மார்க்ஸ் போடுவாங்க. இலகுவாக விளக்கம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மூன்று நாலு பண்புகளை நீங்க வடிவாக எழுதி கொள்ளலாம். ஒரு பண்பை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் விளக்குறதுன்னு சொன்னால் பந்தி பந்தியாக எல்லாம் எழுத தேவையில்லை. சாதாரணமாக ஒரு நாலு வசனம் ஐந்து வசனத்தில் இதை பற்றி சொன்னீங்கன்னா சரி. இதில் அடுத்த கேள்வி, அதாவது நாலாவது கேள்வி. ஒவ்வொரு கேள்வியிலையும் நாலு கேள்வி இருக்கும்னு சொன்னேன். இது நாலாவது கேள்வி. இதை கொஞ்சம் நீங்கள் அதிக அளவு இந்த கேள்விக்கு நீங்கள் நேரத்தை கொடுத்து எழுத வேண்டி இருக்கு. ஆரம்ப வரலாற்று கால குடியிருப்புகள் முன் வரலாற்று கால பகுதியில் இருந்து வேறுபடும் முறை. அதாவது மிக பழைய காலத்துல இருந்த குடியிருப்புகள் முன் வரலாற்று காலத்துல இருந்து எவ்வாறு வேறுபடுது, அதுக்கு உங்களுக்கு ரெண்டுலையும் பண்புகள் தெரிஞ்சிருக்கணும். இதுவே சில நேரங்கள்ல ஆரம்ப வரலாற்று காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் கேட்கலாம். இதுக்கு நாங்கள் ஒரு அட்டவணை மாதிரி எழுதி உருவாக்கி இருந்தோம்னு சொன்னா ஒரு அளவுக்கு எங்களுக்கு தெரியும் இதுல இருந்தது அதுல அப்படி இருந்துச்சு, இது அதுல வேற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி. உதாரணமா ஆரம்ப காலத்துல மனிதனுடைய உணவு பழக்க வழக்கம் வந்து வேட்டையாடுதலும் அலைந்து திரிந்து உணவுகளை சேகரித்தான். இதுவே முன் வரலாற்று காலத்துல உணவு பழக்க வழக்கம் விவசாயம் மேற்கொண்டு உணவு உற்பத்திகளை உருவாக்கி கொண்டான். இப்ப இந்த மாதிரி நீங்க இரண்டு விஷயங்களையும் தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா தான் எழுதலாம். இதுல கேட்டிருக்கு வேறுபடும் முறை மூன்று விடயங்களை கொண்டு விளக்குகன்னு சொல்லி ஆறு புள்ளிகள் ஒவ்வொரு விடயத்துக்கும் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள் படி வழங்கப்படும். இதுல மிக முக்கியமான பண்புகள் கொடுத்துருக்கு. இந்த இலங்கையின் குடியேற்றங்கன்ற பாடத்தை நான் ஒரு பேப்பர்ல அட்டவணையா உருவாக்கி இருக்கிறேன். நான் லிங்க்ல உங்களுக்கு அந்த அட்டவணையை அப்லோட் பண்றேன். வெப்சைட்ல tamilmesai வெப்சைட்ல போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், அதுல போய் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். சரி பிள்ளைகள், இந்த கேள்விக்கான விடைகளை பார்த்தோம்னு சொன்னா குளங்களை மையமாக கொண்ட குடியிருப்புகள், ஆற்று பள்ளத்தாக்குகளுக்கு அப்பால் குடியிருப்புகள் அமைத்தமை, தொழில் ரீதியான கிராமங்கள் தோற்றம், செயற்பாட்டு ரீதியிலான குடியிருப்புகள் தோற்றம், சிறிய நடுத்தர நகர குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டது, நிர்வாகமும் ஒழுங்கமைப்பும் படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது. குடியிருப்புகளின் பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டது. நிலத்தின் தன்மையை அடிப்படையாக கொண்டு குடியேற்றங்கள் பரவலடைந்தது. இது எல்லாமே வரும். இதை தவிர இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் அந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். நான் உங்களுக்கு அந்த அட்டவணையை கண்டிப்பாக அப்லோட் பண்ணி விடுறேன். இதை தொடர்ந்து நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து இரண்டாவது நகரமயமாக்கல். இந்த பகுதிக்குள்ளேயும் சில நேரங்களில் வினாக்கள் வரலாம். நீங்கள் வந்து இந்த பகுதியையும் கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து முதலாவது கேள்வி வந்து இரண்டாவது நகரமயமாக்கல் காலத்தில் நிலவிய ராசதானிகள் மூன்றின் பெயர். அனுராதபுரம், பொலனறுவை முதலாவது நகரமயமாக்கல், அதைத்தான் நாங்கள் ராஜரட்டை காலம் என்று சொல்லுவோம். இரண்டாவது நகரமயமாக்கல் தென்மேற்கு நோக்கி ராசதானிகள் இடம்பெயர்ந்தது. அந்த மாதிரியான இதுகள் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு இந்த இதுக்குள்ளே இருக்கிற இவ்வளவு ராசதானிகளையும் பற்றி தான் கேள்வி வரப்போகுதுன்னு தெரிஞ்சு கொள்ளணும். இதில் தம்பதெனியா ரொம்ப முக்கியம், ரெண்டாம் பராக்கிரம பாகு இருப்பார். அதே மாதிரி யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டையில் ஆறாம் பராக்கிரம பாகு இருப்பாங்க, அதுவும் மிக முக்கியம். யாழ்ப்பாணம், சீதாவாக்கை, ரைகமம், அது தவிர கண்டி, கண்டி இதில் எழுதல. சரி, இது எல்லாமே இரண்டாம் நகரமயமாக்கல் காலத்தில் நிலவிய ராசதானிகள். இதில் மூன்றே மூணு தான் கேட்டிருக்காங்க. மிக இலகுவாக விட எழுதக்கூடிய கேள்வி இது. இதை தொடர்ந்து இதில் அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது நகரமயமாக்கல் காலத்துக்குரிய புராதன நகரங்கள் வீழ்ச்சி அடைவதில் செல்வாக்கு செலுத்திய காரணங்கள். இலங்கையில் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், தலைநகரங்கள் வீழ்ச்சி அடைகிறதுக்கு பிரதானமான காரணங்கள் ஒன்று எதிரிகளின் ஆக்கிரமிப்பு, ரெண்டாவது பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறினது, மூன்றாவது மக்கள் வேறு இடங்கள் நோக்கி இடம்பெயர்ந்தது, நாலாவது பொருளாதார வீழ்ச்சி. இந்த நாலு விஷயங்களும் எப்பயுமே இருக்கும். அனுராதபுரம் பொலனறுவையா இருக்கட்டும், அல்லது தம்பதனியாவா இருக்கட்டும், யாப்பகுவ, கம்பளை, கோட்டை எது வேணுமென்றாலும் இருக்கட்டும், எந்த ராசதானி வீழ்ச்சி அடைந்ததுக்கு காரணம் பலவீனமான மன்னர்களினுடைய ஆட்சி, எதிரிகளின் ஆக்கிரமிப்பு, வர்த்தகம் அதாவது பொருளாதாரம் வீழ்ச்சி, பாதுகாப்பின்மை, அதனால மக்கள் இடம்பெயர்வு. இந்த காரணங்களால அந்த நகரம் முற்றாக வீழ்ச்சி அடையும். இதுல இரண்டு காரணிகளை நீங்க சொல்லணும். இலகுவா சொல்லலாம். இலங்கையினுடைய அனைத்து வரலாறுலையும், இலங்கை மட்டுமில்லை உலகத்தில் இருக்க எந்த வரலாறு எடுத்தீங்கன்னு சொன்னாலும் இது அடிப்படை காரணங்களுக்குள்ள வரும். இந்த காரணங்களை வச்சு நீங்கள் விளக்கலாம். இதில் நீங்கள் இந்த ரெண்டு காரணத்தை சொன்னால் சரி, அது பிறகு விளக்குறது எந்தெந்த மன்னர்கள் பலவீனமானவர்கள் அது எல்லாமே தேவையில்லை, அதுகள் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் நேரடியாக நீங்கள் இதை சொல்லிட்டு இந்த கேள்வியை விட்டு அடுத்த கேள்விக்குள்ளே போயிடலாம். அடுத்த கேள்வி எப்படி இருக்குன்னு சொன்னால், இரண்டாவது நகரமயமாக்கல் காலத்தில் இலங்கையின் பொருளாதார கோலத்தில் காணக்கூடிய இரண்டு அம்சம். இது முதலாவது நகரமயமாக்கல்லையும் கேட்குறாங்க, இரண்டாவது நகரமயமாக்கல் ரெண்டுலையும் ஒப்பிட்டு கேட்பாங்க. சரி, இதில் இரண்டாவது நகரமயமாக்கலை பற்றி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. பொருளாதார அம்சங்களை விளக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயங்கள் எடுத்து தான் கதைக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று, இஞ்சையும் அதாவது ரெண்டாவது நகரமயமாக்கல்லையும் விவசாயம் தான் மிக பிரதானமாக காணப்பட்டது. ஈரவிலைய பக்கங்களில் தலைநகரங்கள் உருவாகும் போது, அதாவது இரண்டாம் நகரமயமாக்கல் காலப்பகுதியில் குளங்களை அமைக்க இல்லை, விவசாயம்தான் செய்தாங்க, குளங்களை அமைக்க இல்லை. எப்படி விவசாயம் செய்தாங்கன்னு சொன்னால் மழை நீரை பயன்படுத்தி. ஏனென்று சொன்னால் மழை நீர் போதுமான அளவு அவங்களுக்கு கிடைச்சிது, அதனால மழை நீரை பயன்படுத்தியே விவசாயம் செய்தாங்க. பொருளாதாரத்தில் வர்த்தகம் ரெண்டாவது முக்கியமான இடத்தை பிடிச்சது. அதனால வர்த்தகத்திற்கு உரிய பயிர்களை அதிக அளவு பயிரிட வழிகிட்ட பயிரிட தொடங்கினார்கள். இப்போ இந்த வர்த்தகத்துல முக்கியம் பெற்ற நாடுகள் சீனா, இந்தியா, பாரசீகம், எகிப்து மற்றும் ஐரோப்பிய நாடுகள். என்னென்ன வர்த்தகம் மேற்கொண்டாங்க, என்னென்ன பொருட்களை கொடுத்தாங்க எங்களுக்கு தெரியும். வாசனை திரவியங்கள், இதை தவிர யானை தந்தம், ரத்தின கற்கள் இறக்குமதி செய்யப்பட்டது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவில இருந்து மட்பாண்டங்கள் பல இறக்குமதி செய்யப்பட்டது. உள்நாட்டு வியாபாரமும் சிறப்பாக நடைபெற்றது இரண்டாம் நகரமயமாக்கல்ல. முதலாம் நகரமயமாக்கல் காலத்திலையும் அப்படித்தான். வெளிநாட்டு வர்த்தகம் வந்து முழுமையா அரசண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருந்தது. ராஜராட்டை காலத்திலையும் அப்படித்தான் இருந்துச்சு. சரி, இரண்டாவது நகரமயமாக்கல் காலத்தில் பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, இதை ஒப்பிட்டு கேட்கலாம், அல்லது இதை தவிர கலாச்சார பண்புகள் அல்லது சமய பண்புகள் இது சம்பந்தமாக ஏதாவது கேட்கலாம். நாலாவது கேள்வி, இது மூன்றாவது கேள்வி, அஞ்சு புள்ளிகளுக்கு. நாலாவது கேள்வி, கோட்டை ராசதானி. கோட்டையிலிருந்து ஆறாம் பராக்கிரம பாகு மன்னனை பெற்றது. சிறந்த ஆட்சியாளன் என்ற வகையில் ஆறாம் பராக்கிரம பாகு மன்னன் ஆற்றிய சேவைகள் மூன்றினை தருக. இலங்கையை ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த கடைசி மன்னன் இந்த ஆறாம் பராக்கிரம பாகு. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், இலங்கை வரலாறுல ஆறாம் பராக்கிரம பாகு மிக முக்கியமான ஒரு மன்னன். கோட்டை ராசதானியின் கீழ் முழு நாட்டையும் ஒன்றிணைத்தான். வன்னி பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருந்தவர்களை கோட்டை ராசதானியின் கீழ் கொண்டு வந்தான். சப்புமல் குமாரன் என்பவனின் தலைமையில் யாழ்ப்பாண ராசதானியை வெற்றி கொண்டான். கண்டியில ஜோதிய இளவரசனால் மேற்கொள்ளப்பட்ட கிளர்ச்சியை கட்டுப்படுத்தி அம்புலுகல குமாரனை அனுப்பி கண்டி ராசதானியை கோட்டை ராசதானியின் கீழ் கொண்டு வந்தான். இப்படி இலங்கை முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த மிகச்சிறந்த மன்னன் தான் ஆறாம் பராக்கிரமபாகு. இது எல்லாமே அரசியல். பொருளாதார ரீதியாகவும் நாட்டை மேம்படுத்தினான் ஆறாம் பராக்கிரமபாகு. பௌத்த சமய மத்திய நிலையங்களை உருவாக்கினான். கல்வி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பணியாற்றினான். இந்த இவ்வளவு விஷயத்திலையும் மூன்றே மூன்று விஷயத்தை எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ரெண்டு மூன்று வசனத்துல விளக்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆறு புள்ளிகள். சரி, இரண்டாவது நகரமயமாக்கல். இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இன்னும் சில பாடங்கள் இருக்குது. அந்த பாடத்துல வர வினாக்களை வந்து நான் இன்னொரு வீடியோவில் செய்கிறேன். இதில் சொன்ன மாதிரி இலங்கையின் குடியேற்றங்கள் டியூட்டை வந்து நான் லிங்க்ல அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சந்திப்போம்.